Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பருப்பு உருண்டை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனே கிளிக் பண்ணிவிட்டு மறக்காம பக்கத்துக்கு பெல் சிம்பிளி கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புத்த புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். இப்போ நம்ம குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் அஞ்சு தக்காளி சேர்த்துருக்கேன். அது கூடவே நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு பொடி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட குழம்பு பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், இல் அதுக்கப்புறம் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஈவனாக எல்லாம் அரைஞ்சிருக்கணும். இப்போ நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நான் வந்து நூற்றம்பது கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதோட தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துருங்க. இன்றைக்கி நான் வந்து பெரிய வெங்காயமாக மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காய், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேங்க. இப்போ நமக்கு ஒரு சைடு பாத்திரத்தில் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து நாலு கிண்ணம் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டும் கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒன்றுக்கு ரெண்டு தட்டி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலை வெங்காயத்தை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நமக்கு வந்து வெங்காயத்தோட வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதிலே நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக நமக்கு வந்து வெங்காயம் நல்லா வெந்துடும். அதனால இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு முன்னே இருந்ததுக்கு இப்போ கலர் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதில் நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. கொஞ்சம் ஸ்டவ் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நமக்கு மசால் வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போது மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருந்த அரை மூடி தேங்காய், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அது இப்போ நம்ம இதோட சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். உங்களுக்கு வந்து புளி சேர்க்கணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் புளி கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து புளி சேர்க்காதனால அஞ்சு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சப்போஸ் புளி சேர்க்காததா இருந்தால் நாலு தக்காளி சேர்த்துட்டு நீங்கள் புளி சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம்.
தேங்காயெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இந்த பக்கம் நமக்கு மசால் வடை போட்டு குழம்புல அதுக்குள்ளேயும் நம்ம வடை எப்படி ரெடி பண்ணிடலாம் பார்த்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பு சேர்த்து எடுத்துக்கலாங்க. இது நமக்கு வந்து ரொம்ப நைஸாகவும் ந அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக எடு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை இதோட சேர்த்திக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலை, மல்லி இலை எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் இதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. நம்ம வடை பொரிக்கிறதுக்கு இன்றைக்கி நான் வந்து குட்டி குட்டியாக பால் பிடிச்சிருக்கேன். தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றாமலே நமக்கு அழகாக பால் பிடி உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். இப்போ எண்ணெய் நல்லா நம்ம காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா போட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா பொரித்து எடுத்துடலாம். அதே மாதிரி நம்ம வடையை பொரிக்கும் போது ரொம்ப நல்லா பொரிச்சிடக்கூடாது, ஓரளவுக்கு வெந்திருந்தால் மட்டுமே போதும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஓரளவுக்கு நமக்கு கலர் மேலே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். நம்ம வடை வந்து எண்ணெயில் கூட ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம இட்லி பாத்திரத்தில் கூட நம்ம வடையை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அது வந்து நம்மளோட இஷ்டம்தான். இப்போ நம்ம வடையெல்லாம் நல்லா பொரித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து குழம்புல ஆட் பண்ணிடலாங்க. நம்ம இட்லி பாத்திரத்தில் வடை வேக வைக்கும் போது கூட வடை வந்து உடையாது. அப்படி நமக்கு எப்படி நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்தோமோ அதே மாதிரி தான் இருக்குங்க. வடையை போட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுற வேண்டாம். அவ்வளோதாங்க. ரொம்பவே சிம்பிளான ரொம்பவே டேஸ்ட்டான வடை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பருப்பு உருண்டை குழம்புன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் மட்டும் இல்லைங்க, இதுக்கு வந்து இட்லி தோசை கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.